Praise the Lord. Sister Jacintha ஜெபம் செய்து ஒரு பாடல் பாடுவாங்க.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஒரு புது நாளை தந்ததற்காய் நன்றி இயேசுவே. இரவெல்லாம் கண்மணி போல பாதுகாத்தீர். அதிகாலை வேளையில் துதிக்கவும் செபிக்கவும் செய்தீரே, நன்றி தகப்பனே. காலை வேளையில் உம்மை ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் செய்த கிருபைக்காய் நன்றி கூறுகிற தகப்பனே. உம் அன்பின் வழியாக எங்களே தருகிறோம், ஏற்றுக்கொள்ளும். துதியும் கனத்தையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஆமேன். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். இதை ஏற்றிடுமே, பலியாக்கிடுமே, இதை ஏற்றிடுமே, பலியாக்கிடுமே. உம் அன்பின் பலியாய் நான் என்னையும் தருகின்றேன். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். இறைவா என் இல்லத்தில் தங்குமே, என் வாழ்வு வளமாகுமே. இறைவா என் உள்ளத்தில் தங்குமே, எந்த ஆன்மா குணமாகுமே. இவை யாவும் எனக்காக, இனி நானும் உமக்காக. உம் அன்பின் பலியாக என்னையும் தருகின்றேன். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். இறைவா நான் வாழ்கின்ற வாழ்க்கையில் உந்தன் கனிவாலே நீ தந்தது. இறைவா என் வாழ்வினில் ஏற்றங்கள் உந்தன் தயவாலே நீ தந்தது. இவை யாவும் எனக்காக, இனி நானும் உமக்காக. உம் அன்பின் பலியாக என்னையும் தருகின்றேன். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். இதை ஏற்றிடுமே, பலியாக்கிடுமே, இதை ஏற்றிடுமே, பலியாக்கிடுமே. உம் அன்பின் பலியாய் நான் என்னையும் தருகின்றேன். காணிக்கை தந்தோம், உம் பாதம் வந்தோம், ஏற்றுக்கொள்ளும். அல்லேலூயா, ஆமென்.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவ செய்திக்கு நேராய் நாம் கடந்து போகலாம். தேவனுக்கு உகந்த காணிக்கை என்ற தலைப்பிலே நாம் பார்க்கலாம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கலாம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல் தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்தார். சுகந்த வாசனையான காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்தார். நாம் இன்றைக்கு காணிக்கையை தேவ சமூகத்துக்கு கொண்டு போகிறோம். காணிக்கை என்று சொல்லும் பொழுது நாம் சம்பாதிக்கிற ஒரு சம்பாதனை பணத்தை கொண்டு போய் அதில் ஒரு பகுதி கொண்டு போய் தேவனுக்கு நாம் கொடுக்கிறோம். இதிலிருந்து தான் தேவனுக்கு நாம் ஒரு பகுதியை காணிக்கையாய் நாம் கொண்டு போய் செலுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதை விட தேவனுக்கு ஒரு உகந்த காணிக்கை என்று நாம் இன்றைக்கு வாசித்து தியானிக்க போகிறோம். பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டு காலங்களிலே ஆசாரியர்கள் லேவியர்கள் எல்லாம் பலி செலுத்துவார்கள் பலி செலுத்துவார்கள். அன்றைக்கு பலி செலுத்துகிற காரியங்கள் இருந்தது. சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, இப்படி அநேக பலிகளை செலுத்துவார்கள். பலிகளை செலுத்துவதற்கு அன்றைக்கு விறகு அக்கினி இருந்தால் மட்டும்தான் பலி செலுத்த முடியும் பலி செலுத்த முடியும். பாருங்க, ஆபிரகாம் ஈசாக்கு தன்னுடைய மகனை பலி செலுத்துவதற்காக அழைத்து கொண்டு போகும் பொழுது அந்த இடத்துல பார்க்கும் பொழுது நீங்கள் ஈசாக்கு கேட்கிறார், கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆடு எங்கேன்னு கேட்கிறார். அப்போ பலி செலுத்துவதற்கான விறகு நெருப்பு ரொம்ப முக்கியம். அதன் மேல்தான் ஆடு ஆகட்டும் காளை ஆகட்டும் புறாக்களை ஆகட்டும் பலி செலுத்துவார்கள். இன்றைக்கு நாம் வாசித்த வண்ணமாய் வேத வசனத்தின் மூலமாய் கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்தார் ஒப்பு கொடுத்தார். காணிக்கையாக பலியாக சுகந்த வாசனையாய் தேவனுக்கு முழுமையாய் என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட பலிகளை செலுத்த வேண்டியதில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரே தரம் பாடுபட்டு ஒரே தரம் நமக்காக சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக நமக்கு ஒரு மீட்பை உண்டாப்பதற்காக கல்வாரி சிலுவையில் சரீரத்தை பிட்டு இரத்தத்தை சிந்தி நமக்காய் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். நாம் இனி இப்படிப்பட்ட பலிகளை செலுத்த வேண்டியதில்லை. நெகேமியா நாட்களில் பார்க்கும்போது ஆசாரியர்கள், லேவியர்கள், ஜனங்கள் எல்லாம் சீட்டு போட்டு விறகுகளை காணிக்கையாய் கொண்டு வந்து காணிக்கையாய் கொண்டு வந்து கொடுத்த கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நெகேமியா புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம். பாருங்க, அன்றைக்கு விறகு ஒரு காணிக்கையாய் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இன்றைக்கு இன்றைக்கு நாம் விறகு கொண்டு போக தேவையில்லை, பலிகளை செலுத்த வேண்டியதில்லை. நாம் இன்றைக்கு காணிக்கையாக இன்றைக்கு நாம் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு நாம் என்ன அதற்கு மேலாக தேவன் நம்மிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் வாசித்து வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நாம் காணிக்கை கொடுத்துட்டு நாம் காணிக்கை கொடுத்து முடிச்சிட்டு முடிச்சிட்டோம், இனி நம்மிடத்திலிருந்து என்ன காரியம் இருக்கிறது என்று சில நேரத்தில் நமக்கே தெரியறதில்லை. ஆனால் தேவனுக்கு ஒரு உகந்த காணிக்கை, நம்மிடத்திலிருந்து ஒரு எதிர்பார்ப்பான ஒரு காணிக்கை உண்டு. தேவன் எப்படி நம்மை எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பலிபீடத்தில் பாருங்க, பலிபீடத்தின் மேலே வந்து மேலிருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆசாரியர்கள் காலைதோறும் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன பலிகளை வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, அன்றைக்கு ஆசாரியர்கள் அந்த பலிபீடத்தின் மேல் இருக்கிற அந்த அக்கினி அணைந்து போகக்கூடாது. அணைந்து போகாம காலைதோறும் காலைதோறும் பலிகளை செலுத்த வேண்டும். காலைதோறும் பலிகளை செலுத்த வேண்டும். ஆசாரியர்கள் அன்றைக்கு பாருங்க, அந்த அக்கினி அணைந்து போகாதபடி ஆசாரியர்கள் பலி செலுத்துவதற்காக அந்த அக்கினி அணைந்து போகாதபடி காத்து கொண்டாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அதிகாலை அதிகாலை தோறும் நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். நாம் பலி செலுத்த வேண்டியதில்லை. நாம் உதடுகளின் கனியாகிய எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்போது தேவனுக்கு செலுத்த வேண்டும். உதடுகளின் துதிக்கிற உதடுகளின் துதியாகிய துதி ஸ்தோத்திர பலி ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் காலைதோறும் நாம் ஏறெடுக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த அக்கினி எப்படி அணைந்து போகாமல் ஆசாரியர்கள் காத்து கொண்டார்களோ அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அணைந்து போகாதபடி நம்முடைய ஜெப வாழ்க்கையில், ஜெப ஜீவியம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அணைந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் அனல் மூட்டி எழுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அனல் மூட்ட வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. என் நமக்கு அவருக்கென்று நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவரை நீங்களும் நானும் அவரை அதிகாலையிலே ஆராதிக்க வேண்டும். அதிகாலையில் அவரை துதிக்க வேண்டும். ஆண்டவர் படைத்த ஒவ்வொரு படைப்புகளும் அதிகாலையில் தேவனை ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்துகிறது.
அவருடைய சாயலாய் உங்களையும் என்னையும் ஆண்டவர் படைத்திருக்கிற அந்த நாட்களிலே நாம் அவரை ஆராதித்து ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். அதிகாலையில தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று சொல்லுகிற வண்ணமாய் கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அதிகாலையில் அவரை தேடுங்கள், தேடுங்கள், கண்டடைவீர். அதிகாலையில் அவருடைய முகத்தை தேடுங்கள், அவருடைய பிரசன்னத்தை தேடுங்கள், அவருடைய சமூகத்தை தேடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. ஏன் அவரை நாம் துதிக்க வேண்டும்? ஏன் நாம் அவரை ஆராதிக்க வேண்டும்? அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் சொல்லப்படுகிறது, அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்துடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு பரிசுத்த தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் சொந்த ஜனமாயும் தேவன் நம்மை தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் விசேஷித்தவர்களாக இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற ஒரு விசேஷித்த ஒரு கிருபை, அப்பா என்று அழைக்கிற ஒரு புத்திர ஸ்வீகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். அதிகாலையில தேவனை ஆராதிக்க வேண்டும். அன்றைக்கு ஆசாரியர்கள் எப்படி அந்த பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அணைந்து போகாதபடி காலைதோறும் எப்படி பலிகளை செலுத்தினார்களோ, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனை ஆராதிக்க, தேவனை துதிக்க, தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து தியானிக்க, அவரோடு கூட ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ள, ஒவ்வொரு நாளும் உறவை ஏற்படுத்தி கொள்ள, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய முகத்தை தரிசிக்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளுடைய பாதத்துக்கு வர வேண்டும். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. சில நேரங்களில் பலவீனங்கள் இருக்குது, சில நேரங்களில் சோர்வுகள் இருக்குது, குடும்ப சூழ்நிலைகள் மாறுகிறது, எல்லா நேரங்களிலும் நெருக்கங்கள் இருக்கிறது, தடைகள் வருது, ஜெபிக்க முடியாத தடைகள் வருது, ஆராதிக்க முடியாதபடி தடைகள் வருது, வேத வசனங்களை வாசிக்க கூடாதபடி பலவீனங்கள் வருது, சரீரத்தில் பலவீனங்கள் வருது, ஆவிக்குரிய பலவீனங்கள் வருது. எல்லா எல்லாவற்றிலிருந்தும் ஆவியான நமக்கு ஒத்தாசை உதவி செய்யும்படியாக நம்முடைய பலவீனங்களிலே நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட நமக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை தட்டி எழுப்பி அவரை அபி அவரை நம்மை அபிஷேகித்து அனல் மூட்டி எழுப்பி விடும்படியாக ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவனை ஆராதிக்க பலவிதமான தடைகள் வரும், பலவிதமான போராட்டங்கள் வரும், அதிகாலையில் எழும்ப முடியாத சூழ்நிலைகள் வரும். ஆனாலும் எப்படி அந்த அக்கினி அணையாமல் காத்து கொண்டார்கள் ஆசாரியர்கள், அதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த அபிஷேக அக்கினி அணைந்து விடாதபடி ஜெப ஜீவியத்தில் ஆராதனையில தேவனுக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும். ஏனென்றால் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவனை ஆராதிக்கணும். ஒரு நாள் ஆராதனை பண்ணி, ஒரு நாள் ஜெபம் பண்ணி, ரெண்டு நாள் தூங்கி, இப்படி இல்லை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை.
ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆவியானவரே எனக்கு கிருபை செய்யுங்க, அதிகாலையில் எழும்பி நான் தேவனை ஆராதிக்க எனக்கு உதவி செய்யுங்க. சகல சத்தியத்திற்குள்ளே நம்மை நடத்துகிறவர், தேற்றுகிறவர், நம்மளை பலப்படுத்துகிறவர், வார்த்தையின் மூலமாய் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இடைப்படுகிறவர். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்முடைய ஆளுகைக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அபிஷேகம் அக்கினி அணைந்து விடாதபடி இந்த நாளிலே நாம் தேவனை உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். நாளைகளிலே நாம் விறகெல்லாம் கொண்டு போய் காணிக்கையாய் இன்றைக்கு கொண்டு போக முடியாது, பலிகளை செலுத்த முடியாது. தேவனை நாம் தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்படும். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும், துதி ஆராதனை ஏறெடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு உகந்த காணிக்கையாய் நம்மை ஒப்பு கொடுப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுக்கு இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நம்முடைய சரீரம் நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். இந்த சரீரத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். தேவன் எப்படி பரிசுத்தராய் இருந்தாரோ அது போல நம்மையும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த சரீரத்தை முழுமையாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள். இனி இந்த சரீரம் நாம் சொல்லுவதல்ல, தேவன் எப்படி நம்மை வழி நடத்துகிறாரோ தேவனுக்கு முழுமையாய் இந்த சரீரத்தை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். இதுதான் தேவனுக்கு உகந்த காணிக்கை, உகந்த காணிக்கை. இனி நம்முடைய சரீரம் நாம் சொல்லுபடியெல்லாம் நடக்க முடியாது. இது தேவன் நம்மை விலைக்கிரயமாய் வாங்கியிருக்கிறார். இந்த சரீரத்தை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் நாம் காத்து கொள்ளுகிறவராய் தேவனுக்கு உகந்த காணிக்கையாய் ஒரு அர்ப்பணிப்போடு கூட நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ரெண்டாவது காரியங்கள் பார்க்கும்போது மார்க்கு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்தில், முழு இருதயத்தோடு முழு மனதோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடும் அன்பு கூறு, அவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறதுமே சர்வாங்க தகன முதல பலிகளை பார்க்கிலும் முக்கியமாய் இருக்கிறது, முக்கியமாக இருக்கிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம், தேவனிடத்தில் காணாத தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுகிறோம், விசுவாசிக்கிறோம். நாம் இந்த நாட்களிலே நாம் காண்கிறவர்களை நம்மால் அன்பு கூற முடியறதில்லை, சத்துருக்களை அன்பு கூற முடியறதில்லை. நம்மளை நேசிக்கிறவர்களே நாம் நேசிக்கிறோம், நேசிக்காதவர்களை நேசிக்க முடியல, அன்பு கூற முடியல.
ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து பிற என்னை நேசிக்கிறது போல பிறனையே நேசி என்று சொல்லுகிறார். இது தேவனுடைய பார்வையில் தேவனுக்கு உகந்த காணிக்கை. நாம் பிறனிடத்தில் அன்பு கூற வேண்டும். கடினமான சூழ்நிலை தான், கடினமான காரியம்தான். ஆனால் ஆண்டவர் இதை விசேஷமாய் உகந்த காணிக்கையாய் சுகந்த வாசனையாய் ஏறெடுக்கும்படியாக பிறனிடத்திலும் நாம் அன்பு கூற நம்மை ஒப்பு கொடுப்போம். மூன்றாவது காரியம், மத்தேயு பதினாறு இருபத்தி நாலு. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை சுமந்து என்னை பின்படு எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆண்டவரை எப்பொழுது நாம் ஏற்றுக்கொண்டோமோ, அவரை பின்பற்ற ஆரம்பித்தோமோ, தொடர்ந்து நாம் அவரை பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டும். பலவிதமான உபத்திரவங்கள், போராட்டங்கள், நம்முடைய ஜப ஜீவியத்துக்கு சில நேரத்தில் ஜபத்துக்கு பதில் கிடைக்காத போது இயேசுவை விட்டு பின்வாங்கி போகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவனை பின்பற்றும் போது தன்னுடைய சிலுவையை சுமந்து அவரை நாம் பின்பற்ற வேண்டும். இதுதான் தேவனுக்கு உகந்த காணிக்கை, உகந்த காணிக்கை. இன்னைக்கு அநேகர் இயேசுவை உற்சாகத்தோடு ஆரம்ப நாட்களில் விசுவாசித்து நேசித்து அவரை பின்பற்றுவதற்கு முழுமையாய் ஒப்பு கொடுப்பாங்க. ஆனால் காலங்கள் கடந்து போக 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 எத்தனையோ பேர் இன்றைக்கு பின்வாங்கி போயிருக்கிறாங்க, பின்வாங்கி போயிருக்கிறாங்க. சிலுவையை சுமந்து அவரை பின்பற்ற முடியாமல் இன்றைக்கு அநேகர் பின்வாங்கி போயிருக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், ஒவ்வொரு நாளும் தம்முடைய சிலுவையை சுமந்து அவரை நாம் பின்பற்ற வேண்டும். தன்னை தானே வெறுத்து சிலுவையை சுமந்து அவரை பின்பற்றுகிறது தேவனுடைய பார்வையில் தேவனுக்கு அது உகந்த காணிக்கையாய் சுகந்த வாசனையாய் முகருகிற காரியங்கள். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை பின்பற்ற நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். அது மட்டும் அல்ல, நான்காவது காரியங்கள் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். சாட்சி சொல்லுகிறது மாத்திரமல்ல, சாட்சியாய் வாழ வேண்டும் நம்முடைய வாழ்க்கை. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த போது சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் அநேகருக்கு தரிசனமாகி அவர் போகும்பொழுது சொன்னார், நான் போய் ஒரு தேற்றவாளனை அனுப்புகிறேன்.
அவர் உங்களை நடத்துவார் என்று சொல்லி தேற்றரவாளனை பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாக இருப்பீர்கள். சாட்சி ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் சாட்சி ரொம்ப முக்கியம். நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், எங்கே இருக்கிறோம், எந்தெந்த இடங்களுக்கு நாம் கடந்து செல்லுகிறோம், எல்லா இடங்களிலும் தேவனுக்காய் நாம் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். தேவனுக்காய் என்றால் தேவன் நம்மை காண்கிற தேவனாய் இருக்கிறார். சாட்சி உள்ள வாழ்க்கை இது தேவனுக்கு உகந்த காணிக்கை. தேவனுக்கு இது உகந்த காணிக்கை. ஒவ்வொரு இடங்களிலும் நாம் சாட்சியாக இருக்க வேண்டும். ஐந்தாவது காரியம் பார்க்கும் பொழுது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களிலே பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். இருதயத்தை சுத்தம் பண்ணுங்க, பரிசுத்த பரிசுத்தம் பண்ணுங்க. இருதயத்தில் கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாம் வச்சு காணிக்கை கொண்டு வந்து செலுத்துவது அது ஆண்டவர் ஏற்கிறாரா? இருதயத்தை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இருதயத்தை சுத்திகரிங்க, இருதயத்தை சுத்திகரிங்க. பரிசுத்த ஆவியான நமக்குள்ளே இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர். உங்களிடத்துல நம்பிக்கையை குறித்து, உங்க நம்பிக்கையை குறித்து விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடு வணக்கத்தோடு உத்தரவு சொல்ல எப்பொழுது ஆயத்தமாயிருங்க. நம்முடைய நாம் எப்படி ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற விசுவாசம், ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற அன்பு அநேகருக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக, அநேகருக்கு உத்தரவு சொல்லுகிறவர்களாக, நற்செய்தியை சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக, அவரை குறித்து சொல்லுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு, நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷம், நான் பெற்றுக்கொண்ட விடுதலை, இன்றைக்கு நான் எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறேன் என்பதை குறித்து என் இயேசுவு கிறிஸ்துவை கர்த்தரை ருசி பார்த்த காரியங்கள், என் தேவன் என் வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள் அநேகருக்கு நான் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக, எப்பொழுதும் உத்தரவு கேட்கிறவர்களுக்கு சாந்தத்தோடு வணக்கத்தோடு உத்தரவு சொல்ல எப்பொழுதும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற உகந்த காணிக்கை. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? காணிக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டு நாம் உலக பிரகாரமாய் உலகத்துக்குள்ளாய் நாம் கடந்து போகும்பொழுது, நாம் என்னுடைய வேலை முடிந்தது, நான் காணிக்கை கொடுத்துட்டேன், மாதம் முழுவதும் நான் வேலை செய்கிறேன், கஷ்டப்படுகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், நல்லது. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப காணிக்கை கொண்டு வந்து கொடுக்கிறது நல்லது. அதை விட மேலான ஒரு உகந்த காணிக்கை தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
அதுதான் இன்றைக்கு நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். முழு இருதயத்தோடு முழு உள்ளத்தோடு எப்படி தேவனை நாம் நேசிக்கிறோம், நம்ம பிறனை நாம் நேசிக்க வேண்டும். எப்படி நாம் அவரை பின்பற்ற வேண்டும். சீஷர்கள் எப்படி பின்பற்றினார்களோ அது போல நாம் ஒவ்வொரு நாளும் தன்னை தானே வெறுத்து நாம் அவரை பின்பற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சாட்சி உள்ள வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் நம்முடைய வாழ்க்கை சாட்சி உள்ள வாழ்க்கையாய் காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கிறவர்களாய் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சமூகத்தில் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட பலிகளை, இப்படிப்பட்ட உகந்த காணிக்கையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஸ்தோத்திர பலி, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, காலைதோறும் அந்த அக்கினி அணைந்து விடாதபடி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து தேவனோடு கூட நல்ல உள்ள உறவை ஐக்கியத்தை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சாட்சியுள்ள வாழ்க்கை, தேவனை பின்பற்றுகிற வாழ்க்கை, சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள, இருதயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள, நன்னை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்க இந்த நாளிலே முற்றிலுமாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். எந்தெந்த காரியத்தில் நம்மிடத்துல குறைவுகள் இருக்கும், இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஒரு தீர்மானம் எடுத்து, ஆண்டவரே என்னை உகந்த காணிக்கையாய் என்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறப்பா, என்னோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி, என் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், பிற என்னை நேசிக்கிறதில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னோட நான் உம்மை பின்பற்றுவதிலே குறை இருந்தது ஆண்டவரே, என்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்மை குறித்து அநேகருக்கு சொல்ல, என்னுடைய நம்பிக்கையை குறித்து, என்னுடைய விசுவாசத்தை குறித்து அநேகருக்கு உம்மை குறித்து சொல்ல என்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன். என் தேவனுக்கு உகந்த காணிக்கை என்னையே நான் தருகிறேன், நீர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்ளும் ஐயா சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குற்றம் குறைகள் ஏதாவது இருக்குமானால் தயவாய் மன்னித்து எங்களையே நாங்கள் உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்க வார்த்தையின்படி எங்கள் சரீரத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ளவும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் பிறரை உம்மை நேசிக்கிறது போல பிறரை நேசிப்பதிலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை பின்பற்றவும் ஆண்டவரே அப்பா நாங்கள் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழவும் எங்களுடைய நம்பிக்கையை குறித்து நாங்கள் அநேகருக்கு ஆண்டவரே அப்பா பகிர்ந்து கொடுக்கிறதிலும் நாங்கள் ஆயத்தமாக இருக்க எங்களை உகந்த காணிக்கையை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆவியானவர் தாமே எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் அதிகாலையிலே நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படியாக துதிக்கும்படியாக எப்படி ஆசாரியர்கள் அக்கினி அணைந்து விடாதபடி காத்து கொண்டார்களோ இது போல ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா எங்களை அபிஷேகித்து அனல் மூட்டி எழுப்பி ஒவ்வொரு நாள் அதிகாலையில் நாங்கள் என் தேவனை ஆராதிக்க, என் தேவனை மகிமைப்படுத்த கிருபைகளை பா கிருபைகளை தந்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தை நித்தமும் தேடி ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து தேசத்துக்கும் ஆண்டவரே நாங்கள் குடும்பத்துக்கும் சபைக்கும் ஆசீர்வாதமாய் காணப்பட எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் என்றும் மறவாதே. ஆமேன்.